அன்பு பொறுப்பு அப்படின்ற என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் வந்து அன்பு என்றது அல்லாஹ் ஏற்படுத்துற விஷயம் உள்ளத்துல. அது நம்ம வந்து ஏற்படுத்தணுமாக இருந்தால் பழக்கத்தால மட்டும்தான் ஏற்படுத்தும். ஒரு மனிதனுக்கு வந்து இயல்பா அன்பு ஏற்படும். ஏன் அன்பு ஏற்படும் தெரியாது, அவ்வளவு அன்பா இருப்போம். இது வேறு. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பழகி பிரியக்குள்ள ஒரு அன்பு ஏற்படும், அது வேறு. அது அதுதான் இப்ப கணவன் மனைவிக்கு இடையில வரக்கூடிய அன்பு என்றது இந்த மாதிரியும் வரும், அந்த மாதிரியும் வரும். ஒன்று இயல்பான அன்பு வரும், அந்த மனைவியை கண்ட நாள்ல இருந்தே அன்பா இருப்பாங்க, இது வேறு. பதினஞ்சு இருபது வருஷம் வாழ்ந்த பின்னால் அவளை பிரியத்தை நினைக்கக்குள்ள உங்களுக்கு என்ன செய்யும், கவலையாகவும் கண்ணீரா வரும், இது வேறு. இதுதான் இந்த ஹாஸ்டல்ல நடக்கிறது. ஹாஸ்டல்ல பிரிஞ்சு போகல எல்லாரும் அழுகிறது, யூனிவர்சிட்டி விட்டு பிரிஞ்சு போகல எல்லாரும் அழுகிறது, வேலையில ஒரு ஒரு நாட்டுல பத்து வருஷம் இருந்துட்டு போய் அழுகிறது, இதெல்லாம் வந்து பிரிவால் வரக்கூடிய அந்த அன்பை உணர்த்தக்கூடிய நீண்ட காலம் பழக்கத்தால வரக்கூடிய அன்பு. இன்னொரு அன்பு என்னன்னா இயல்பா வாரது. இந்த இயல்பா வார அன்பு தானே ஏற்படுத்தலாம் முடியாது. அது மனைவியோட ஏற்படும், ஏற்படாம இருக்கும். அந்த கணவனோட ஏற்படும், ஏற்படாம இருக்கும். இந்த நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்றதுக்கு உள்ளது அன்பல்ல, பொறுப்பு. உன்ன பொறுப்பை நீ சரியா செய்யணும், உனது பொறுப்பை நீ என்ன செய்ய. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மனைவிமார்கள்ட்டையும் அந்தந்த டேட்ல போயிடுவாங்க. சொல்றாங்க, போயிட்டு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹாதா கஸமி ஃபீமா அம்லிக், யா அல்லாஹ் என்னால முடிஞ்ச பிரிப்பை நான் கொடுத்துட்டேன், இந்த நாள்ல இங்க போகணும், இந்த நாள்ல இங்க போகணும், இந்த நாள் இங்கே செஞ்சுட்டேன். ஃபலா துஆஹித்னி ஃபீமா லா அம்லிக், எனக்கு சக்தி இல்லாததுல என்னை குற்றம் பிடிச்சிடாத, எனக்கு சக்தி இல்லாததுல என்னைய குற்றம் பிடிச்சிடாதே. ரசூலுல்லாஹோட கல்பு வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது அன்புல சாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதுல என்னைய குற்றம் பிடிச்சிடாது. அந்த உள்ளத்து அன்பால பிராக்டிக்கலா நான் எந்த தவறும் என்ன செய்யல, நான் செய்யல, அதை நான் சரியா செஞ்சுட்டேன். உள்ளத்து அன்புல எனக்கு சக்தியே இல்லை, அதுல நீ என்ன செஞ்சிடாத, குற்றம் பிடிச்சிடாத அப்படின்றாங்க. உமர் ரலியல்லாஹு காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு மனிதர் எப்ப பார்த்தாலும் விவாகரத்து பண்றது, அவருடைய வேலை டைவோர்ஸ் தான். அப்போ உமர் ரலியல்லாஹு ஒருத்தர் உட்கார கேட்கிறாங்க, ஏன் நீங்க அதிகமா டைவோர்ஸ் பண்றீங்கன்னு சொல்லி. உங்களுக்கு நான் காரணத்தை சொல்றேன் வாங்கன்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டார். உமர் ரலியல்லாஹு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு மனைவியை என்ன செய்யறாங்க, அழைச்சி மனைவிட்ட கேட்கிறாங்க, நீ என்ன விரும்புறியா, அன்பு வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்கிறான். மனைவி சொல்ற, இந்த கேள்வியை விட்டுருங்களே, வேற ஏதாவது என்ன கேளுங்களேன்னு மனைவி சொல்றான். இல்ல உண்மையை சொல்லணும், நீ என்ன விரும்புறியா, அன்பாய்க்கிறியான்னு கேட்கிறான். மனைவி சொல்ற, இல்ல நான் உங்களை விரும்பல, உங்களோட நான் அன்பாக இல்லை அப்படின்றான். நல்ல மனைவி, ஆனா அன்பு வரல அவருக்கு, இவோட அன்பு வரல. உடனே அவர் சொல்றாரு, பாத்தீங்களா, இதுதான் இதுதான் நான் டைவோர்ஸ் பண்றதுக்கு காரணம் அப்படின்னு. இவரை யாருமே விரும்பலைன்னு அர்த்தம் அது சரியா? நான் டைவோர்ஸ் பண்றதுக்கு இதுதான் காரணம், அன்பு இல்லை, எப்படி நான் வாழ்றதுன்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லைசத் குல்லுல் புயூதி துப்னா அலல் மஹப்பா, எல்லா வீடுகளிலும் அன்பில் கட்டப்பட்டவை அல்ல, எல்லா வீடுகளிலும் எல்லா வீடுகளும் அன்பில் கட்டப்பட்டவை அல்ல. பொறுப்பும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்ற கடமையும் அதனால் கட்டப்பட்ட வீடுகள் தான் அதிகம் அப்படின்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. பிரிச்சாங்களா இல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு? அன்புலதான் இருக்கணுமாக இருந்த இது இதை விளங்காதனாலதான் கணவன் மனைவிக்கு நிறைய சண்டை மாறுது. நீங்க என்னோட அன்பா இல்லைன்னு கணவனுக்கு சொல்றது, அந்த ஆள் தான் ஊட்ட கட்டி கொடுத்து உடுப்பை கொடுத்து மருத்துவத்தை பார்த்து இவரோட ஹெல்த் எல்லாம் கவனிச்சு பிள்ளைகளை கவனிச்சு இவங்க போ போக வேண்டிய கடமைகள்லாம் செஞ்சு அவங்களோட உமா வாப்பாவும் சேர்த்து பார்த்து அவங்களோட பிள்ளையெல்லாம் பார்த்து வர மனைவியோட வசனம் என்ன, நீங்க அன்பா இல்லை, வேற இப்ப என்ன தற்கொலையா செய்யறதுக்கு சரியா? அன்பன்றதுக்கு இவ்வளவு செஞ்சாச்சு. இதுதான் ஒருத்தன் அன்பு பொறுப்புல சரியா இருந்துட்டான்.
அப்படித்தானே? அன்பு காட்டுறதுக்கு என்ன சொல்றாங்க இன்றைக்கு? நீ ஏழுமணா மலையில எஞ்சி தற்கொலை செஞ்சு காட்டு, அன்பனை நிரூபி, உன்னை நீ வெட்டிக்க, விளங்கிட்டா? இப்படியே அன்பை நிரூபிக்கலாம். இது செஞ்சாது, இது என்ன பொறுப்பு. ஆனா நீங்க சில பொழுதுகள் அந்த கணவன்ட்ட அன்பை ஃபீல் பண்ணாம இருந்திருப்பீங்க, அன்பை ஃபீல் பண்ணாம இருந்திருப்ப. ஆனா பொறுப்பெல்லாம் அவன் சரியா செஞ்சிட்டானா அவன்ல அன்பு வைங்க, அவன்ல என்ன செய்ய அன்பு வைங்க. ஆனா சம்பந்தம் இல்லாத குடும்பத்துல ஒருத்தன் இப்ப அவன் வந்து உங்களோட ஹஸ்பண்ட் உங்களோட பேசுறது குறைவா இருக்கும், உங்களுக்கு டைம் ஒதுக்குறாரு இல்ல போல இருக்குது, ஆஹ் உங்களை விஷ் பண்றேன், இன்றைக்கு மேரேஜ் நாளா உங்களுக்கு திரு வெட்டிங் நாளான்னு நினைக்கிறேன், விஷ் பண்றேன் அப்படின்னு இவன் அன்பு அன்பாய்க்கிறேன் அவன் நினைக்கிறான். யார் அன்பாய்க்கிறான்? இந்த இந்த பூக்கொத்துகளை பிச்சுட்டு வரவனையும் விளங்கிட்டா, எதையாவது விஷ் பண்றேன்னு சொல்றவனையும் உங்களோட மேரேஜ் நாள ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறவனையும் அன்புன்னு நினைக்கிறான். இதுதான் இதுதான் பிரச்சனை. அவருக்கு அது ஒண்ணும் ஞாபகம் இல்லை. யாருக்கு கோடியே கொட்டினாரே அவருக்கு அதெல்லாம் ஒண்ணும் ஞாபகம் இல்லை. இவனுக்கு இது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. அதெல்லாம் செய்யறதுக்கு அவன் வரவும் மாட்டான். இதை நம்பி ஓடி பொறுப்புள்ள கணவனை விட்டவங்க எல்லாம் இருக்கிறான். அவன் பொறுப்புக்கு அவன் பேப்பர் துண்டே பூக்கத்தை தூக்கிட்டு வந்தவன், அவன் திடீர்னு முடிச்சு அவன் விட்ட வேண்டிய நீ நம்பி வருவேன் யார் நினைச்சேன்னு அவன் என்ன செஞ்சிருவான், சொல்லிடுவான். இதுதான் பிரச்சனை. அவன் என்ன நினைக்கிற, அதே போல மனைவியை கணவன் நினைக்கிறது, பட் அன்பே இல்லை, ஒரு அட்ராக்ஷன் இல்லை. அட்ராக்ஷன் விளங்கிட்டா? அட்ராக்ஷன் இல்லை. என்ன, இவரை உடுப்பு கழுது அவ தான், ஊட்ட கூட்டுறது அவ தான், பிள்ளைகளை வளர்க்குறது அவ தான், சமைச்சு போடுறது அவ தான், விளங்கிட்டா? வீட்டுக்கு வந்து எல்லா காரியத்துக்கும் திட்டு வாங்குறது அவ தான், எல்லாமே தர்த்தி பண்றது அவ தான். இவர் என்ன சொல்றது? அன்பு இல்லை. அப்ப இப்ப யார் அன்பு காட்டணும்? இப்ப யாராவது மெசேஜ் பண்ணணுமா, யாரா போன் பண்ணணுமா, யாரா கிஃப்ட் தரணுமா? இதுதான் பிரச்சனை. பொறுப்பு வழங்கிட்டா? லைசத் குல்லுல் புயூத்தி துப்னா அலல் மஹப்பா. எல்லா வீடுகளும் என்ன செய்வதில்லை, அன்பில் கட்டப்படுவது கிடையாது. சிலது பொறுப்புல கட்டப்படும். பொறுப்பு சரியா இருந்தா அவனை விரும்பணும், அவனை விரும்புற மஹப்பத்தை உண்டாக்குற அல்லாட்ட கேட்கணும், அல்லாஹ் இந்த மனுஷனை என்ன என்ன செய் விரும்பவை, என்னை சுந்தர முறையை கவனிக்கிறான். எல்லாம் செஞ்சவனை பார்த்து நீ அன்பில்லைன்னு சொன்னா அன்புக்கு என்ன வரைவிலக்கணம் ஒன்று இருக்கும்? இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். அன்பு வேறு, பொறுப்பு வேறு. அன்பென்றால் என்ன, பொறுப்பென்றால் என்று விளங்கிட்டோம்டா நிறைய மனைவிமார் என்ன செஞ்சிருவாங்கடா, என் கணவன் பொறுப்பாகிறானான்னு மட்டும் பார்ப்பான். அன்பு அதுதான் அன்பு, அந்த பொறுப்பாகிறானே அதான் அன்பு நினைச்சிட்டு போயிடுவாங்க. அதே போல நிறைய மனைவிமார்களே கணவன்மார் என்ன செய்ய பார்ப்பான், எப்ப பார்த்தாலும் என்ன இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அந்த மாதிரி அல்ல. கதவை திறந்த உடனே அழகு ராணியா இருக்கணும், இது கணவன்மார கற்பனைகள் விளங்கிட்டா. கதவை திறந்தா அவங்க வந்து அப்படியே கணவனை பார்த்து மகிழ்ச்சியா இருக்கணும். ரசூலாங்க ட்ரெஸ் பண்ணிக்கிற அழகா இருங்க அதான் சொல்ல வரல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலாங்க சொன்னா என்னன்னா, நீ பார்த்தா மகிழ்ச்சி தருவான்னா உனக்கு ஒரு உள்ளத்துல ஒரு சந்தோஷம் வரும். அதாவது உன்னை மனசை குழப்பாகக்கூடிய அமைப்புல இருக்கு. அதுக்காகவே நீ இருக்கிற ட்ரெஸ்ல ஹை காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் உடுத்துட்டு முன்னால வந்து நிப்பான்னு அர்த்தமெல்லாம் யாரும் சொல்லல. விளங்கிட்டா? அப்படி ஒரு அர்த்தங்கள்லாம் என்னது இல்ல. அதுக்கு நம்ம வீட்டுல வேலை கொடுக்காம இருந்திக்கணும். ஃபுல்லா வேலைக்காரியை ஃபுல்லா போட்டு வச்சிருந்தா அது நடக்கும். வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு நீங்க வரக்குள்ள அறக்க பறக்க அதுவும் வந்து நிக்கணும்னு சொன்னா இதெல்லாம் இப்படி இஸ்லாம் எங்கேயும் சொல்லவும் இல்லை. அப்படி சஹாபா பெண்மணிகள் நடந்ததாக ஒரு செய்தியும் என்னது இல்ல. நம்ம எல்லாம் தவறா விளங்கிக்கிட்ட விஷயங்கள். சர்றத்துக்கு என்ன, அவளை பார்த்தா உங்களுக்கு சந்தோஷம் வரும் உங்களை எடுக்கிற கவனத்துல.
விளங்கிட்டா? உங்கள எடுக்கிற கவனத்தில் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் குர்ஆன்லையும் சுன்னாலையும் பொறுப்புக்கும் அன்புக்கும் வந்த என்ன வரைவிலக்கணம். நான் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட செய்தியை நீங்க அப்படி கண்ணில் வச்சுட்டீங்கன்னா அது ரெண்டையும் அழகா பிரிச்சு என்ன செய்து சொல்வதை நீங்க என்ன செய்யலாம், அவதானிக்கலாம். முடிச்சுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.